அனைவருக்கும் வணக்கம். தித்திக்கும் தேன்தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது திருமதி அமுதா முருகையன், சேலம் மாவட்டத்திலிருந்து தென் தமிழ் பேரவையின் ஒருங்கிணைப்பாளர். நமது நூலிசை நிகழ்வானது மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இன்றைய நிகழ்வானது முன்னூற்று இருபதாவது நாள், மிக அழகாக அழகான நாள். இன்றைய நாளை சிறப்பிப்பதற்காக வருகை தந்திருக்கும் திருமிகு ஜீவஜோதி அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். இவர்கள் இப்பொழுது பிஎட் படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழ் துறையில் மிக சிறந்த ஒரு பாடகர், கவிஞர் மற்றும் பல்வேறு துறைகளில் சிறவ சிறந்து விளங்குகிறார்கள். தமிழ் துறையில் மிகுந்த ஆர்வமுடையவர். ஆசிரியர் பணியில் பணியிலும் ஆர்வமுடையவராக இருக்கின்றார்கள். அதனாலேயே பிஎட்டில் ஆசிரியர் பயிற்சியில் படித்து வருவதாக கூறினார்கள். அது மட்டுமல்லாமல் இவர்களது ஆசிரியர் இவர்களுக்கு மிகுந்த உற்சாகத்தையும் அனைத்து இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதற்கும் இவர்கள் ஆசிரியரே இவர்களுக்கு உற்சாகம் ஊட்டியதாக கூறினார்கள். அந்த வகையில் இன்றைய நிகழ்வை சிறப்பிப்பதற்காக வருகை தந்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இறைப்பணியில் மிகுந்த ஆர்வமும் பெரியோர்களுக்கு மரியாதை செய்யும் நிமித்தமும் அவர்களுக்கு மிகுந்த ஒரு சிறப்பான பணி என்று கூறினார்கள். அனைவரிடமும் அன்பாக இருப்பதும் மிக பிடிந்த பிடித்த பழக்கமாக உள்ளது. வரவேற்கத்தக்க ஒன்று. வாழ்த்துக்கள் உங்களுக்கு. இன்றைய நிகழ்வில் திருப்பாவை பற்றிய ஆண்டாள் எழுதிய திருப்பாவை பற்றிய நூலை மதிப்பு மதிப்புரை செய்வதற்காக நம்முடன் இணைந்திருக்கிறார்கள். இன்றைய நிகழ்வை சிறப்பித்து தரும் தருவதற்கு அன்போடு உங்களை வரவேற்கின்றோம். அது புதுக்கோட்டை மாவட்டத்தில் மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருக்கின்றார்கள். வாழ்த்துக்கள் உங்களுக்கு. வாழ்க வளமுடன். இணைய இன்றைய நிகழ்வை சிறப்பித்து தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
நன்றி அம்மா. அம்மா தொடங்க
தொடங்கலாம் தொடங்கலாம்.
அம்மா தொடங்க. சரிங்க அம்மா. அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கம். விலங்கோடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றோரோடு ஏனையவர் என்றார் வள்ளுவர். அதாவது நாம் வாழ்கின்ற இவ்வுலகில்தான் விலங்குகளும் பறவைகளும் ஏனைய ஜீவராசிகளும் வாழுகின்றன. ஆனால் அவைகளிலிருந்து நம்மை வேறுபடுத்தி காட்டக்கூடியதுதான் கல்வி அறிவு அப்படின்னு சொல்றோம். அவை பல்வேறு வகை வழிகள்ல நமக்கு கிடைக்கிறது. அதுல ஒன்றுதான் புத்தகம். புத்தகங்களை வாசிப்பதன் மூலம் நம்மளுடைய வாழ்க்கையை அர்த்தமுடையதாக மாற்றிக்கொள்ள இயலும். சுயநலமின்றி பொது நலத்தோடு மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்பதற்குரிய என்பதற் என்பது போன்ற கருத்துக்களை எல்லாம் புத்தகத்திலிருந்து நாம் அதிகம் பெறுகின்றோம். அத்தகைய புத்தகங்கள் அத்தகைய புத்தகங்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்தவை. பல கருத்துக்களை தன்னுள் புதைத்து வைத்திருப்பவை புத்தகங்கள். புதையலை தேடிச் செல்லாமல் புத்தகங்களை நாடி சென்றால் நம் வாழ்க்கை அர்த்தமுடையதாக மாறும் என்று கூறி நான் படித்த திருப்பாவை நூலை உங்களோடு பகிர்கின்றேன்.
திருப்பாவை நூல் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அது வந்து வைணவத்துல இயற்றப்பட்ட, அதாவது திருமால் என்று கூறக்கூடிய அவரின் அவரை குறித்து பெருமைப்படுத்தி கூறப்பட்ட நூலில் ஒன்றாகும். திருமால் என்று கூறினாலே நம் நினைவுக்கு வருவது ஆழ்வார்கள் தான். அவர்கள் மொத்தம் பன்னிரண்டு பெயர்கள். அதில் அவர்கள் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமழிசை ஆழ்வார், பெரியாழ்வார், நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார், தொண்டரடி பொடியாழ்வார், திருப்பாணாழ்வார், ஆண்டாள், மதுரகவி ஆழ்வார் என பன்னிரண்டு பெயர்கள் இருக்கின்றார்கள். அதில் ஒருவள் தான் ஆண்டாள். அவளை குறி அவள் இயற்றிய திருப்பாவை நூல் பற்றி தான் நான் இன்று பேச இருக்கின்றேன். பகவான் மீது அதீத பக்தி கொண்டவர்கள் என்பதனால்தான் அவர்களை ஆழ்வார்கள் என்று கூறுகின்றோம். அவர்களினுடைய பக்தி எப்படி என்று கூறினால், உண்ணும் சோறு, பருகும் நீர், தின்னும் வெற்றிலை இவை அனைத்தும் கண்ணனே என்று இருப்பவர்கள். அத்தகைய பக்தி பாவனைக்கு உரியவர்கள் ஆழ்வார்கள். ஆழ்வார்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பு நாலாயிர திவ்ய பிரபந்தம். இவற்றை தொகுத்தவர் நாதமுனிகள். தமிழ் மொழியில் இயற்றப்பட்டது என்பதே இதன் தனி சிறப்பு வாய்ந்த ஒன்றாகும். ஆழ்வார்கள் பதினோரு பேரும் எழுதிய பாடல்களை ஒரு தட்டிலும், ஆண்டாள் இயற்றிய திருப்பாவை, திருவெம்பாவை என்கின்ற இரண்டு நூல்களை இன்னொரு தட்டிலும் வைத்தால் இரண்டும் சமமாக நிற்குமாம். அந்த அளவுக்கு பெருமை வாய்ந்தவள் ஆண்டாள் என்று வைணவர்களே கூறுகின்றார்கள். அத்தகைய சிறப்பு பெற்ற ஆண்டாளினுடைய வரலாறு என்னவென்று பார்த்தால், ஒரு நாள் பெரியாழ்வார் இருக்கின்றார்கள் இல்லையா, அதாவது ஆழ்வார்கள் பன்னிரண்டு பெயர்களில் ஒருவரான பெரியாழ்வார் தினம் இறைவன் மீது அதீத பக்தி கொண்டவர். இறைவனுக்கு பூக்களை தொடுத்து அதை சமர்ப்பணம் செய்வதில் மிகுந்த ஆனந்தம் கொண்டவர். அவர் எப்பொழுதும் போல் ஒரு நாள் துளசி மாடத்திற்கு சென்று பூக்களை பறிக்க சென்றாராம். அப்படி செல்லும் பொழுது துளசி மாடத்தின் கீழ் ஒரு குழந்தை கிடந்ததாம். அதை எடுத்து பார்த்தால் அப்படியே தங்க தட்டில் இருப்பதை போன்று, தங்க கட்டியை போன்று ஜொலிக்கின்றதாம் அந்த குழந்தை. அப்படியே முத்து சிரிப்புகளுடனும் பவள வாய் போன்றும் அவ்வளவு அழகாக இருக்கின்றதாம். கூந்தல்கள் எல்லாம் சுருட்டை சுருட்டையாக பார்க்கவே அப்படியே பிரமிப்பாக இருக்கின்றதாம். அதை பார்த்தவுடன் அவர் என்ன செய்தாராம், அந்த குழந்தைக்கு கோதை என்று பெயர் சூட்டி தினமும் வளர்த்து கொண்டு வந்தாராம். அப்படி வளர்க்கும் பொழுது நம் அனைவரும் என்ன செய்வோம், குழந்தைகளுக்கு பாலும் சோறும் அல்லவா கொடுப்போம். ஆனால் அவர்தான் ஆழ்வாராயிற்று, அவருக்கு தெரிந்ததெல்லாம் பகவானினுடைய கதைகளும் சேட்டிதங்களும் தானே. அவர் என்ன செய்தாலும் பாலுக்கும் சோறுக்கும் பதிலாக கண்ணனை பற்றியே கூறி கூறி அந்த ஆண்டாள் எனும் குழந்தையை வளர்த்து வந்தாராம். அப்படியே அவர் கூறியதை கேட்டு கேட்டு வளர்ந்த அவளும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் இறைவனையே போற்றி அவரின் வழியிலேயே நடந்து வந்தாளாம். ஒரு நாள் எப்பொழுதும் போல் அவர் இறைவனுக்கு பூக்களை சமர்ப்பிப்பதற்காக மாலையாக தொடுத்து வைத்திருந்தாராம் வைத்திருந்தாராம் பெரியாழ்வார். அதனை பார்த்த அவள், இந்த மாலையை நாம் சூட்டினால் எப்படி இருக்கும் என்று மனதில் ஆசை கொண்டு அந்த மாலையை எடுத்து தன்னுடைய கழுத்தில் சூட்டி கொண்டாளாம். சூட்டி கண்ணாடி முன்பு பார்த்து கொண்டு, நாம் எத்தனை அழகாக இருக்கின்றோம், நாம் தான் அந்த கண்ணனுக்கு பொருத்தமாக இருப்போம், நாம் அழகாக இருக்கின்றோம், அந்த கண்ணனுக்கு நாம் தான் துணையாக போக வேண்டும் என்று கண்ணாடி முன்பு நின்று தன்னையே பாவித்துக் கொண்டிருந்தாளாம் கண்ணனின் மனைவியாக. அப்படியே ப இது பண் அப்படியே வளர்ந்து வந்த அவள் ஒரு நாள் இதே போன்று தினமும் செய்து கொண்டிருந்தாளாம். அவர் மாலையை தொடுத்து வைப்பாராம், ஆண்டாள் எடுத்து தனக்கு போட்டுக்கொள்வாராம். போட்டுக்கொண்ட மாலையை அப்படியே எடுத்து அந்த தட்டில் வைத்து விடுவாராம். அப்படி தினமும் நடந்து கொண்டிருக்க ஒரு நாள் அப்படியே அந்த மாலையை கொண்டு போயிட்டு அவர் என்ன செய்தாராம், இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்தாராம். அப்பொழுது அந்த அர்ச்சகர் இருப்பார் இல்லையா, அவர் வந்து கூறினாராம், என்ன ஆழ்வாரே இப்படி அபச்சாரம் செய்து விட்டீர்களே, இறைவனுக்கு தொடுத்த மாலையில் முடி இருக்கின்றது, கேசம் இருக்கின்றது பாருங்கள், அது யாருடைய கேசம், இப்படி அபச்சாரம் செய்து விட்டீர்களே என்று அந்த அர்ச்சகர் கூறினாராம். அதை கேட்டவுடன் பெரியாழ்வாரின் நெஞ்சில் இடியே விழுந்ததை போல ஆயிற்றாம். என்ன, நம் அனைவர் எப்பொழுதுமே பார்த்து பார்த்து தானே பெருமானுக்கு சமர்ப்பிப்போம், எப்பொழுதும் இது போன்று நடந்ததில்லையே, இப்பொழுது ஏன் இப்படி நடந்தது என்று அவர் புலம்பி தவிக்கின்றாராம். சரி, இது எப்படிதான் நடந்திருக்கும் என்று பார்த்த இவர் எப்பொழுதும் போல் மாலையை தொடுத்து வைத்துவிட்டு வெளியே சென்று விட்டாராம். ஒரு ஜன்னல் ஓரமாக இருந்து பார்த்தால் அதை ஆண்டாள் தன் கழுத்தில் போட்டு அழகு பார்த்து மீண்டும் அந்த மாலையை அந்த தட்டில் வைப்பதை கவனிக்கின்றாராம். கவனித்தவுடன் நேராக சென்று அவர் கேட்டாராம், என்ன ஆண்டாள் இப்படி செய்து விட்டாயே, இது உனக்கே சரியா என்று ஆண்டாளை திட்டிக் கொண்டிருந்தாராம். இப்படி அபச்சாரம் செய்வது உசிதமற்றது என்று கூறினாராம். அப்பொழுது அவள் ஆஹ் எதுவும் சொல்லாமல் அப்படியே அமைதியாக இருந்து விட்டாளாம். உடனே புது மாலையை தொடுத்து இறைவனுக்கு கொண்டு போய் சமர்ப்பணம் செய்தாராம். இறைவன் கூறினாராம், ஆழ்வாரே இந்த மாலை எனக்கு வேண்டாம், எனக்கு ஆண்டாள் சூடிய அந்த பூமாலை தான் வேண்டும் என்று கூறினாராம். அந்த அளவிற்கு பக்தி பாவனையில் மிகச் சிறந்தவளாக ஆண்டாள் இருந்திருக்கின்றார். இதுவே அவரினுடைய வரலாறாக கூறப்படுகின்றது. இவள் இத்தகைய பக்தி பாவனையுடன் கொண்டதை அவள் என்ன செய்தால் ஒரு நூலாக இயற்றியிருக்கின்றாள். அதுவே ஆண்டாள் இயற்றிய திருப்பாவை. திருப்பாவை நூலை பற்றி பார்த்தால் வேதம் அனைத்திற்கும் வித்து என்று கூறுவர். வேதங்கள் நான்கு என்று கூறுவோம் இல்லையா? ரிக், யசூர், சாமம், அதர்வனம் என்று நான்கு வேதங்களுக்கும் வித்தாக கூறப்படுகின்றது ஆண்டாள் இயற்றிய திருப்பாவை என்னும் நூல். அதாவது அன்றொரு காலம் திரு திருமால் இருக்கின்றார் இல்லையா, அவர் பாற்கடலை கடைந்து அமுதத்தை எடுத்து தேவர்கள் அனைவருக்கும் கொடுத்தார். அந்த கதையை போன்றே இவள் என்ன செய்தார், வேதங்கள் அனைத்தையும் கடைந்து திருப்பாவை என்னும் அமுத நூல் வடிவில் நம் அனைவருக்கும் கொடுத்திருக்கின்றார். அதுவும் நம் அனைவருக்கும் மிகவும் பரிச்சயமான தெரிந்த தமிழ் மொழியில் இயற்றியிருப்பது இன்னும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக கருதப்படுகின்றது. இப்படி தினமும் போய்கொண்டிருக்கின்றது அல்லவா, அவள் என்ன செய்தாலாம், ஒவ்வொரு பாசுரங்களாக திருப்பாவை என்னும் நூல் வந்து மொத்தம் முப்பது பாசுரங்கள். அதில் முதலாவதாக உள்ள பாசுரத்தை பாருங்கள். மகளே திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், மகளே திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், நீராட போது வீர் போது மீனோ நேரிலையில், நீராட போது வீர் போது மீனோ நேரிலையில், சீர்மல்கும் மாய்ப்பாடி செல்வ சிறுமீர்கள், சீர்மல்கும் மாய்ப்பாடி செல்வ சிறுமீர்கள், கூர்வேல் கொடிந்தோழிலன் நந்தகோபன் குமரன், கூர்வேல் கொடிந்தோழிலன் நந்தகோபன் குமரன், ஏராந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம், ஏராந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம், கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான், கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான், நாராயணனே நமக்கே பறை தருவான், நாராயணனே நமக்கே பறை தருவான், பாரோர் புகழ படிந்தேலோரெம்பாவாய், பாரோர் புகழ படிந்தேலோரெம்பாவாய் என்று திருப்பாவையினுடைய முதல் பாசுரத்தை ஆண்டாள் இவ்வளவு அழகாக இயற்றியிருக்கின்றார். இப்படி ஒவ்வொரு பாசுரத்திலும் ஏகாந்த் நிறைய அர்த்தங்கள் பொதித்து வைத்து பாடியிருக்கின்றார். இது இன்னொரு பாசுரத்தை பாருங்களே. துமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய, துமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய, துபம் கமழ துயிலளவே கண்மலரும், துபம் கமழ துயிலளவே கண்மலரும், மாமன் மகளை மணிக்கதவம் தாழ்தீரவாய், மாமன் மகளை மணிக்கதவம் தாழ்தீரவாய், மாமீரவளை எழுப்பீரோ உன் மகள்தான் உமையோ அன்னி செவிடோ அனந்தலோ, எம பெருந்துயல் மந்திரப்பட்டாலோ, மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பழவும் நவிலேலோரெம்பாவாய், மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவிலேலோரெம்பவ என்று இதனுடைய ஒன்பதாவது பாசுரத்தில் பாடியிருக்கின்றார். இதனுடைய அர்த்தத்தை பாருங்களே. இவள் அவளினுடைய மாமன் மகளை எழுப்புவதாக இந்த பாசுரம் அமைந்திருக்கின்றது. மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் உன் மனசை திற மாமாயன் மாதவன், அதாவது அப்படிப்பட்ட உயர்ந்த ஒருவன் இருக்கின்றான், அவனை பாடு. உன் வாய்தான் என்ன ஊமையா, நீ என்ன ஊமையா, அன்னி செவிடு, அவனுக்கு காது கேட்காதா? இப்படி ஒருவன் இருக்கின்ற பொழுது நீ இன்னும் அறியாமை என்னும் கடலில் மூழ்கி கொண்டிருக்கின்றாயே, இன்னும் உறக்கத்திலேயே இருக்கின்றாயே என்று கூறுகின்றார். அவள் என்ன அவர்களை அவருடைய மாமன் மகளை கூறியதாகவா கூறுகின்றார்? இல்லை இல்லை, நம்மை தான் கூறுகின்றார். நம்மை என்ன சொல்லி கூறுகின்றார் என்றால், நீங்கள் அனைவரும் அறியாமை என்னும் கடலில் மூழ்கி இருக்கின்றீர்கள். இறைவனினுடைய திருவடியை அடைவதே நம் வாழ்வின் நோக்கமாகும். அதற்கு நாம் இறைவனினுடைய பாடல்களை பாட வேண்டும், சேத்திரங்களை கேட்க வேண்டும் என்று அவள் நமக்கு அறிவு அமைந்திருக்கின்றது. அதுக்கடுத்ததா பாருங்க, ஆழ்வார்கள் பாடிய பாட அதாவது இறைவனை அடையும் வழியை கூறும் நூல் என்பதால் இது வந்து ஆழ்ந்த பொருள்களை கொண்டிருக்கிறது என்று கூறுகின்றார்கள். நிறைய கருத்துக்களை உள்ளே புதைத்து வைத்திருக்கக்கூடியது, ஒவ்வொரு வரிகளுக்கும் அத்தனை அர்த்தங்கள் பொதிந்து வைத்திருக்கக்கூடியது. நமக்கு ஆழமாக பார்க்க தெரியாது அப்படின்றதுனால் நமக்கு ஆழமாக பார்க்க தெரியாது, மேலோட்டமாக தானே பார்ப்போம். பின் யார் ஆழமாக பார்த்து கூறுவார்கள் என்று கேட்டால் முத்து குளிப்பவர்களால் மட்டும்தான் பார்த்து சொல்ல முடியும் என்று கூறுகின்றார்கள். அப்படி முத்து குளிப்பதை போன்று பெரியவாச்சான் பிள்ளை என்னும் வியாக்கியான சக்கரவர்த்தி மூவாயிரம் படி என்ற வியாக்கியானத்தை இந்த நூலுக்கு அருளி செய்திருக்கின்றார். அழகிய மணவாளன் பிள்ளை நாயனார் அறுபதாயிரம் படி வியாக்கியானத்தை இந்த நூலுக்கு அருளியிருக்கின்றார். திருநாராயணபுரத்து ஆயன் ஜெகநாதன் சாரியார் சுவாமி நாலாயிரம் வியாக்கியானம் எழுதி நான்கு வியாக்கியானங்கள் எழுதியிருக்கின்றார். அதுல ஒண்ணு ரெண்டாயிரம் படி என்றும் மூவாயிரம் படி என்றும் ஆயிரம் படி என்றும் ஆறாயிரம் படி என்றும் இத்தனை வியாக்கியானங்களை எழுதியிருக்கின்றார்கள். இத்தனை பெயர்கள் இதற்கு வியாக்கியானங்களை எழுதியிருக்கும் பொழுதே இந்த நூலினுடைய சிறப்பு எந்த அளவிற்கு என்று நம் அனைவராலும் புரிந்து கொள்ள முடிகின்றது. அத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த நூலை ஆண்டாள் மிக அழகாக அப்படி ஒரு அற்புதமாக இயற்றியிருக்கின்றார். இதில் உள்ள பாடல்களினுடைய வரிசையை எப்படி அமைத்திருக்கின்றார் என்று பாருங்கள். ஒன்றிலிருந்து ஐந்து பாசுரங்கள் வரைக்கும் இந்த நூல் வந்து எதற்காக இருக்கின்றது, இந்த நோன்பு வந்து எப்படி நோக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். அதுக்கப்புறம் அந்த நோம்பினை நோக்க நம் என்னென்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். ஆறிலிருந்து பதினைந்து வரை அதன் அந்த நூலினுடைய சிறப்பினை கூறியிருக்கின்றார். பதினைந்து பதினாறிலிருந்து இருபது வரைக்கும் அனைவரும் அனைவரையும் எழுப்புகின்றார். அதாவது அஞ்ஞான என்னும் கடலில் மூழ்கி இருக்கக்கூடிய நம் அனைவரையும் எழுப்பும் விதமாக இந்த அமைந்திருக்கின்றது. இருபத்தி நான்கு கண்ணனின் கல்யாண குணங்களை பற்றி கூறியிருக்கின்றார். இருபத்தி ஐந்திலிருந்து முப்பது வரை இறைவனை அடையும் வழி யாது என்பதை கூறியிருக்கின்றார். இவ்வாறு முப்பது பாசுரங்களை மிகவும் சிறப்பாகவும் அழகாகவும் வடிவமைத்திருக்கின்றார். ஆண்டாள் இருக்கின்றாள் இல்லையா, அவளுக்கு கண்ணனை அடைய வேண்டும் என்று மிகுந்த ஆசை ஆர்வம் இருந்தது. அப்பொழுது அவள் யோ யோசனை செய்தார், நாம் அடைய வேண்டும் என்று இப்படி விருப்பப்பட்டால் மட்டும் போதுமா, அதுக்கு நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்று யோசித்த பொழுது அவள் யோசித்திருக்கின்றார். அந்த காலத்தில் அனைவருக்கும் கண்ணனோடு எப்படி ஏற்படுத்தி அவள் யோசனை செய்தால் அப்பொழுது அவளுக்கு தோன்றியது, அவர்கள் மார்கழி மாதத்தில் ஒரு நோன்பு நோற்றிருக்கின்றார்கள் என்று. சரி, நாமும் அந்த நோம்பினை நோற்றால் கண்ணனை நிச்சயமாக அடைய இயலும் என்று நினைத்து தன்னையே ஒரு இடைச்சியாக பாவனை செய்தார். இடைச்சியாக பாவனை செய்து அந்த நோம்பினை நோக்க ஆரம்பித்தார். அவள் நிஜத்தில் நோன்பு நோக்கவில்லை, மானசீகமாக நோன்பு நோற்று முப்பது பாசுரங்களை இயற்றியிருக்கின்றார். கோபி கோபிகைகளாகிய இடைச்சிகள் இடைப்பெண்கள் அனைவரும் உண்மையில் நோன்பு நோற்றார்கள். ஆனால் ஒரு பாசுரங்கள் கூட பாடவில்லை. ஆண்டாள் மானசீகமாக நோன்பு நோற்றால் முப்பது பாசுரங்களை அருளச் செய்தார். அவை அவர்கள் அவள் திருமாலை அடைவதற்கான வழியாக மட்டும் இல்லாமல் நம் அனைவரையும் இறைவனினுடைய திருவடியில் சமர்ப்பிப்பதற்கு ஒரு வழியாகவும் அமைந்தது. ஆண்டாள் என்றால் ஆள்பவள் என்று பொருள். நம் அனைவரையும் ஆழ்ந்து ஆண்டு இறைவனினுடைய திருவடியில் சமர்ப்பணம் செய்கின்றார் என்று இந்த பாசுரத்தில் கூறப்படுகின்றது. நன்றி அம்மா, முடிந்து விட்டது. அம்மா.
அம்மா சொல்லுங்கம்மா.
அம்மா முடிஞ்சிருச்சுமா.
ஆ இதோ ஒரு நிமிடம் தான். வணக்கம்ப்பா, வாழ்த்துக்கள். இன்றைய நிகழ்வு ரொம்ப சிறப்பா, அதுவும் நம்ம திருப்பாவை ரொம்ப சிறப்பானது. உங்களோட குரல் ரொம்ப இனிமையா இருந்தது. ரொம்ப கணீர்னு அழகா சிறப்பா ஒரு சிறப்பா இன்னைக்கு நிகழ்வை எடுத்துட்டு போனீங்க. அதுவும் ஆண்டாள் மார்கழி மாதம் வந்தாலே எல்லாரும் ஆண்டாளை நினைத்து அந்த பாசுரம் பாடுவது மிக சிறப்பாக இருக்கும். ஆண்டாள் எழுதிய திருப்பாவை அந்த அதை படிக்கும் பொழுது நமக்கு மிக மிக சிறப்பாக அனைவருக்குமே மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடியது. அது எதனால் அந்த திருப்பாவை எதனால எப்படி பாடுனாங்க அப்படின்றத ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. அவங்க எழுதுனதை ரொம்ப அழகா கூறுனீங்க.
அஹ் ஒவ்வொரு பாடலும் அந்த பாடல் பாடிய விதம் ரொம்ப அருமையா இருந்தது.
கொலையை, அதாவது கொல்லாமை, ஒரு உயிரை வந்து துன்புறுத்தாம கொல்லாம இருக்கிறதுக்கு தான் வந்துட்டு கொல்லாமை, உயிர் கொலை செய்யாமை.
உங்களோட குரல் மிக மிக இனிமையாகவும் அருமையாகவும் இருந்தது. அந்த பாடலையும் பாடி அதற்கான பொருளையும் கூறி ரொம்ப சிறப்பா இன்றைய நிகழ்வை சிறப்பித்தீங்க.
சரிங்களா? சின்ன உயிரானாலும் நம்ம நம்ம உயிர் மட்டும்தான் உயிரா?
அஹ் ஒவ்வொருவருமே அந்த மார்கழி மாதம் வந்தாலே அந்த திருப்பாவை பாடும் பொழுது அனைவருக்கும் மனதிற்கு மிகவும் மகிழ்ச்சியை தரக்கூடியது இந்த திருப்பாவை பாடும் பொழுது.
ஒரு படிச்ச புல்லுக்கு கூட உயிர் அது உயிர் இருக்கிறதுனால தானே வளருது.
அப்படி இருக்கக்கூடிய அந்த திருப்பாவை உங்களது குரலில் ரொம்ப சிறப்பா இருந்தது.
அதுதான் சொல்றாங்க, உயிர் கொலை செய்யாமை.
அது மட்டும் இல்லாம அந்த இறைவனிடம் நம்ம அன்பு வச்சோம்னா அது எவ்வளவு சிறப்பானது, நமக்கு எப்படி எல்லாம் ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு இது ஒரு அது குழந்தைகள் எல்லாருமே ஒரு விளையாட்டுத்தனமா இருப்பாங்க.
உயிரை துன்புறுத்துதல், உயிர் கொலை செய்யணும்னா கொல்லணும். குறள் எண் முன்னூற்றி எண்பத்தி ஒன்று. அறவினை யாது எனின் கொல்லாமை கூறல் பிறவினை எல் தரும்.
அது இறைவனோட அன்பு வைக்கும் பொழுது ஆஹ் அது வந்து நமக்கு அது குழந்தை மனிதரா குழந்தையா இறைவனா அப்படின்னு பிரித்து பார்க்க முடியாத அளவுக்கு நாம் அன்பு வை அந்த மாதிரி அன்பு வச்சு அஹ் அந்த கண்ணனையே கணவனா ஆகணும் அப்படின்னு மனசுல கனவு கண்டு இருந்தவங்க தான் அந்த ஆண்டாள்.
எந்த உயிரையும் கொல்லாம இருக்கிறதுதான் அறச்செயல். கொல்லாம வந்து
ஆஹ் அவங்கள பத்தி நம்ம இன்னமும் இன்றளவும் நம்ம எல்லாரும் பேசிட்டு இருக்கோம், புகழ்றோம் அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு இறைவன்ட்ட நம்பிக்கை வச்சிருக்காங்க, பாசம் வச்சிருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியுது.
அவங்க வந்துட்டு அறமல்லாத செயல்கள் எல்லாத்தையும் செய்யறாங்க. அது ஒரு அதுதான் வழி தரும் அவங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அது வந்து ரொம்ப அழகா இன்னைக்கு அவரை அவங்கள பத்தி நீங்க சொல்லி அவங்க பாடுற அந்த திருப்பாவையில ஒவ்வொரு பாசுரமும், அதாவது ஒன்று முதல் ஐந்து வரை அவங்க என்ன எழுதியிருக்காங்க, ஆஹ் அதாவது அந்த நோன்பை பத்தி, அந்த நோன்பு நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி சொல்லியிருக்காங்க.
அறம் சொல்ல வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க யாருமே வந்துட்டு எந்த உயிரும் கொல்லாமல் இருப்பதுதான் அறச்செயல். அறமல்லாத செயல்கள் அனைத்தையும் செய்ய வழி தரும் அப்படின்னு சொல்றவங்க வந்து அறமல்லாத செயல்கள் அனைத்தையும் செய்ய வழி த- வழி தரும்.
அதுக்கப்புறம் அந்த நூலின் சிறப்பு ஆறுல இருந்து பதினஞ்சு வரைக்கும் உள்ளது நூ- நூலின் சிறப்பையும், அடுத்தது மனிதர்கள் எப்படி இருக்கணும் அப்படின்றத பத்தியும், இருபத்தஞ்சுல இருந்து முப்பது வரைக்கும் இறைவனை பற்றிய பாடல்கள் பாடியிருக்காங்க அப்படின்றத ரொம்ப சிறப்பான விளக்கம் கொடுத்து இன்றைய நிகழ்வை, இந்த நூலினுடைய சிறப்பை ரொம்ப அழகா சிறப்பித்திருக்கின்றீங்க.
அவங்க வந்து அந்த மாதிரி இது பண்றவங்க வந்துட்டு கெட்டதை மட்டும் செய்வாங்க, நல்லதை அவங்களால யோசிக்கவே முடியாது. அறம் ஒழுக்கம் இருக்கணும் இல்லையா? ஒழுக்கம் அந்த அந்த ஒழுக்கம் இருந்தாதான் அறச்செயல் இருக்கும். அறச்செயல் இருந்தாதான் நம்ம மனுஷனா வாழ முடியும்.
உங்களுக்கு தென்தமிழ் பேரவையின் சார்பாகவும் தென்தமிழ் டிவியின் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஒரு உயிரை கொல்லாம துன்புறுத்தாம உயிரை செய்யறது எல்லாமே அந்த அறச்செயல்களுக்குள்ள வந்துரும்.
உங்களது தமிழ் பணி தொடரட்டும். ஆசிரியர் பணியையும் நீங்கள் நினைத்த கனவை அடைவதற்கு நாங்கள் உங்களுக்கு மனமாற வேண்டுகின்றோம்.
சரியா? எந்த உயிரையும் எந்த உயிரையும் நான் சொன்ன மாதிரி புல்லுக்கு கூட உயிர் இருக்கு.
இன்றைய நிகழ்வை சிறப்பித்ததற்கு உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
புல்ல புல்ல கடிக்காமலாம் நிறைய செய்யறது அதெல்லாம் ஓகே.
வாழ்க வளத்துடன். மனமார்ந்த நன்றிம்மா.
ஆனா நம்ம நம்மள அறிஞ்சு எந்த ஒரு உயிரையும் என்ன பண்ணக்கூடாது, துன்பம்
நன்றி அம்மா.
நன்றி நன்றி, வாழ்த்துக்கள்.
செய்யக்கூடாது. அறவினை யாது எனின், அறம் செய்யறது என்னன்னா கொல்லாமை.